அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய theipirai sasti, கார்த்திகை மாத theipirai sasti. இந்த நாள் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் வர சஷ்டி தானங்க அப்படின்றது கிடையாது. நாளைய தினம் கார்த்திகை மாத தேய்பிறை சஷ்டியுடன் சேர்ந்து வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வர்றது மிகப்பெரிய விசேஷங்க. ஸோ இந்த அன்னைக்கு நம்ம எப்படி பூஜை பண்ணுறது, இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பூஜை இன்றைக்கி பண்ணுறதால நம்ம என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவல் தான். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பூஜையை வந்து நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், முக்கியமாக மற்ற சஷ்டி தேய்பிறை சஷ்டியாக இருந்தால் நீங்கள் நார்மலாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த பூஜையை பண்ணலாம். இந்த அன்னைக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாமல் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளாக இருக்கிற குளிகை நேரம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நேரத்தில் நம்ம முருகனுக்கு எப்பவும் போல் நம்ம வந்து முருகனுடைய படத்தை வந்து நம்ம தொடச்சி சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஷட்கோண கோலம் போட்டு 6 தீபம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டதுக்கப்புறமா நீங்கள் அபிஷேகம் மட்டும் நீங்கள் வந்து வேலுக்கோ இல்லது முருகன் சிலை இருந்தாலோ நீங்கள் அபிஷேகம் பண்ணுவீங்க இல்லையா, அந்த அபிஷேகத்தை நீங்கள் வந்து அந்த 9 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளாக அந்த நேரத்தில் நீங்கள் 10 நிமிஷம் அந்த அபிஷேகத்துக்காக நீங்கள் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முருகனுடைய பூஜையை வந்து நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இது மிக மிக விசேஷமான நாள். பூச நட்சத்திரமும் இணைந்து வருகின்றது. ஸோ இந்த மாதிரி வர்றது ரொம்ப ரொம்ப அரிது. இந்த மாதிரி நட்சத்திரமும் நம்ம வியாழக்கிழமையும் சேர்ந்து வர்றது, குபேர வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பூச நட்சத்திரம் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஸோ இந்த நாளை தவற விடாதீங்க. இதை தவற விட்டீங்கன்னா இன்னும் ஒரு வருடம் நம்ம காத்திருக்கணும் இந்த நாளுக்காக. ஸோ இந்த அன்னைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இந்த அன்னைக்கு நீங்கள் வேலுக்கு தேன் மற்றும் இளநீரில் வந்து அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. முருகனுக்கு உகந்த மலர்களான முல்லை மலர் அல்லது அரளி மலர் இதை சாற்றி நீங்கள் வந்து முருகனுக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு முருகனுக்குரிய 6 தீபங்கள் ஏற்றணும். அதாவது 6 அகல் விளக்குகளையும் ஏற்றலாம். கூடவே இந்த 2 குத்து விளக்குகளை வந்து நீங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. வெள்ளியினால் செய்த குத்து விளக்காக இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் தவறு கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த பித்தளை விளக்குகளை 2 எடுத்துக்கோங்க. அதில் ஒரு குத்து விளக்கில் 3 திரி போட்டுக்கோங்க. இன்னொரு குத்து விளக்கில் 3 திரி போட்டு 6 திரிகளாக தீபங்களாக நம்ம வந்து 6 முகங்கள் ஏற்ற வேண்டும். குத்து விளக்கில் 6 முகங்கள் ஏற்றி 2 குத்து விளக்குலேயும் 3 3 போட்டால் 6 வந்துடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி 6 முக தீபம் நம்ம ஏற்றி வழிபடணும். நீங்கள் நார்மலாக ஏற்றுற அந்த அகல் தீபங்கள் இல்லாமல் நான் இந்த 2 குத்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறேன். எல்லா தீபங்களுமே நீங்கள் வந்து கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் அல்லது நீங்கள் பாயசம் கூட செஞ்சு நீங்கள் நிவேதனம் பண்ணிக்கலாம். நாவல் பழம் கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். கிடைச்சிது அப்படின்னா ட்ரை பண்ணி நாளைக்கு நெய்வேத்தியத்துக்கு வச்சுருங்க. ரொம்ப விசேஷமான அது நெய்வேத்தியம் நாளைக்கு முருகனுக்கு. நீங்கள் இந்த சஷ்டி விரதத்தை காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் 9லேருந்து 10:30க்குள்ளே இந்த பூஜையை செஞ்சு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்ச அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம் நாளைக்கு. இந்த அன்னைக்கு கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் பாராயணம் செஞ்சு இந்த விரதம் நாளைக்கு இந்த சஷ்டி விரதம் இருக்கிறதால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளிடமிருந்து நமக்கு வந்து நிச்சயமான விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது எதிரிகள் அப்படின்னா மிகப்பெரிய எதிரிகள் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளோடையே இருந்துக்கிட்டு நம்மளுக்கு துரோகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான எதிரிகள்லாம் வந்து நம்மளுக்கு ஃபேவராக மாறக்கூடிய அந்த அம்சத்தை முருகப்பெருமான் கொடுத்துருவாரு. அதோடு கூட இல்லாமல் நாளைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த சஷ்டி வழிபாடு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தீர்ந்து பணம் வரவிற்கு அது வழிவகுத்து கொடுக்கும் இந்த வழிபாடு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி.